என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே இந்த காலை வேளையிலே கத்ததாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி பேசுவதாக எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வருஷம் சொல்லுகிறது இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சமீபம் ஆனீர்கள் முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் தேவனிடத்திலிருந்து நாம் இருந்தோம் நம்முடைய பாவத்தின் நிமித்தமாக நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தமாக நம்முடைய பொல்லாத சிந்தனையின் நிமித்தமாக தேவனிடத்திலிருந்து தூரமாய் நாம் இருந்தோம் ஆனால் இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நாம் தூரமாயிருந்த நம்மை அவர் கிட்ட தேவனுக்கு அருகில் அவருடைய பிள்ளைகளாக அவருடைய அவருடைய நண்பனாக அவர் நமக்கு தகப்பனாக நம்மை அவர் மாற்றியிருக்கிறார் ஹலெ லூவியா ஹலெ லூவியா முன்னாடிலாம் நம்ம வந்து கடவுள் பக்கத்தில் வந்தால் தீட்டு பக்கத்தில் வராத போ அப்படின்னு தோற்றுவாங்க ஆனால் இன்றைக்கி நம்முடைய ஏசு கிறிஸ்து அப்படிப்பட்டது அல்ல அவருடைய ரத்தத்தினாலே நம்ம கழுவப்பட்டபடினாலே நமக்குள்ளாக இருந்த தீட்டு நமக்குள்ள இருந்த பாவம் நமக்குள்ள இந்த அசுத்தம் எல்லாம் கழுவப்பட்டு இன்னைக்கு நம்ம பரிசுத்தவான்களை மாற்றி இருக்கிறார் அவர் கிட்ட நெருங்கும்படியாக தேவன் கிட்ட நெருங்கும்படியாக எப்படி இயேசுவின் ரத்தத்தினாலே வேதம் சொல்லுகிறது எப்படி பத்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதிலே நாம் பரிசுத்தலத்திற்கு பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்ச திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது ஏசு கிருஷ்ணனுடைய ரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது அவருடைய சரீரம் ஒரு திரை பழைய ஏற்பாடு காலத்தில் மகா பரிசுத்தலத்துக்கு உள்ள நுழைய வேண்டும் என்றால் ஒரு பெரிய திரை நுழையாக நுழைய வேண்டும் வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த பிரதான ஆசையினால் நுழைய முடியும் ஆனால் இன்றைக்கு அந்த திரை மேலிருந்து கீழாக ரெண்டாக இருக்கிறது இயேசு கிறிஸ்துவானுடைய மாம்சம் நமக்கு திரையாயிருக்கிறது நீ எப்போ வேணாலும் தேவனை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அந்த திரையின் வழியாய் உள்ளே நுழையலாம் ஏசு கிறிஸ்துவின் மூலமாக புதிய மார்க்கம் உண்டாயிருக்கிறது கிறிஸ்தவம் என்பது ஒரு புதிய மார்க்கம் இந்த உலகத்திற்கு எல்லா பழைய மார்க்கங்கள் பழைய பழக்க வழக்கங்கள் பழைய ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் இயேசு கிறிஸ்தான உடைச்சிட்டு இன்னைக்கு நமக்கு ஒரு புதிய மார்க்கத்தை உருவாக்கி இருக்கிறார் அவரை எப்பொழுதும் தேவனை எப்பொழுதும் தரிசிக்கும்படியாக அவரோடு கிட்டி நெருங்கும்படியாக இந்த லென்த்து காலங்களிலே குறிப்பாக உபவாசத்திலும் ஜபத்திலும் தவித்துருக்கிற நீங்கள் தேவனோடு கிட்டி நெருங்க பிரயாசப்படுங்கள் அவருடைய மாம்சத்தின் திரை நமக்காக அமேன் ஹால லூயா அவர் கிட்டி நெருங்கும்படியாக நமக்காக ஏசு கிறிஸ்துவானவர் சிலுவில பலியானார் அந்த ரத்தம் நமக்கு தைரியத்தை கொடுக்கிறது கத்த தான் ஆசிர்வதிப்பாளர் அமேன்